தவனே எங்க அப்பா கணேசா. பிள்ளையார் கோயில் எங்கம்மா இருக்கு?
எங்கள் வீட்டுக்கிட்ட தான்.
உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கா? அதான் அவரை பார்த்தேன், அதை பார்த்து அந்த பாட்டை பாடினேன். ஏனென்று கேளும் ஐயா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீடு பத்திரம் சொந்தமாக குடும்பத்தை சார்ந்த சில பேருடைய வார்த்தைகள் நல்லா இல்லை. அதில் உங்களுக்கு பிரிவு பிரச்சனைகள் ஏற்பட்டு இதுவரை வெற்றியை காண முடியாத குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் குடும்பத்தில் சில செய்வனை வைவினை கோளாறுகள் நடந்திருக்குமோ என்ற சந்தேகமும் நகை நட்டு உடல் ஆரோக்கியம் சொந்தமான பாதிப்புகளும் ஏற்பட்டது. உண்மையா? ஆனால் இப்போ அடுத்தவங்கள்ட்ட தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து உங்கள் குடும்பத்துக்கு இடைஞ்சலை மறைமுகமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். கால் வந்துட்டுவான். வேற என்ன வேணும்?
வேறு ஒன்றும்.
அந்த பத்திரம் இடப்பாட்டை முடிச்சு தந்தா போதுமா? இந்தா சந்தோஷமாக நடக்கும், சமாதானமாக நடக்கும். இந்தா பணம். நல்லா இரு மகளே, ஆனந்தமாக இரு. கர்மசாமிக்கு யார் அவர்?
சித்தப்பா கூப்பிட்டு வந்தாங்க.
கால் வந்துட்டுவாங்க. மதுரையில் எந்த இடம் நீங்கள்?
திருமங்கலம் சார்.
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி. எனக்கு ஒன்றுமே பேசுறதுக்கு மனசு வர மாட்டேங்க. ஏன்டா? வாழ்க்கை என்பது இணைந்து வாழ்வதற்குத்தான். உண்மையா இல்லையா? ஆனால் அதுக்கு மாறுபட்ட குணமும் மனநிலைகளையும் பெற்று இப்பொழுது வேதனை அடைந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. இப்போ உன் மனைவியை போய் நீ பார்த்து பேசுனியா?
பேச
ஏன் பேசலை?
சார், எது சண்டை சத்தம் இல்லை சார். அதான் போயிடுச்சு பிடிக்கல. நான் அவங்க அப்பா வந்து போனோம்.
சொன்னால் வருத்தப்படுவீங்களா?
வருத்தப்படலை, உண்மை
அவ வேணும் வேண்டாம்ங்கிற ஒரு முடிவு உடனே கிடைக்கணும் என்பது உன்னுடைய கருத்து.
வேணும்.
அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு குழப்பமான மனநிலைகள் உங்கள் வீட்டு பக்கம் இருக்கிறது. அங்கிருந்து ஒரு முடிவு உங்களுக்கு தெளிவாக கிடைக்க வேண்டுமா வேண்டாமா?
ஆ
இவனை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்கு முன்னால் அந்த சின்ன மாமனாரை போய் பார்க்க சொல்லு. ஒரு முறை பார்த்துட்டு என்னைய வந்து நீ பார். அங்கே ஒரு ரகசியம் உனக்கு தெரியும். அதை பற்றி பிறகு பேசி உன்னை செம்மையாக்கி தரேன். இந்தா ஜெயிச்சு தரேன்.
எனக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லை.
குழப்பம் இல்லாமல் சென்று வென்று வெற்றியுடன் உண்டு. சரியாயிரும் போ. ஆ
அப்படி அப்படி
இந்தாம்மா மதியம் சாப்பிட்டு போங்க, ஆத்திரப்பட்டு போயிடாதீங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உடம்புல ஒரு பக்கம் வலி வேதனை யாருக்குப்பா? என்ன வலி? கரெக்டாக சொல்லுங்கள், என்ன வலி? கணைய வலி. டாக்டர்கிட்ட செக் பண்ணீங்களா?
பண்ணி ஆப்ரேஷன்
கால் வந்துட்டு வாங்க. தாலி பொட்டு கோயிலுக்கு நேர்ந்திருக்குது, யார் நேர்ந்திருக்கா? மாங்கல்யத்தை கோயிலுக்கு செலுத்த வேண்டும் என்று நேர்ச்சி செய்தது யாரம்மா? இங்கே வா. எந்த கோயிலுக்கு? எந்த கோயிலுக்குக்கா? அங்கே எங்கே இருக்கா பத்திரகாளி? எதுக்காக அப்படி வேண்டுதலை பண்ண? சரி, அப்படி நெல் வருகிறேன். கால் வந்துட்டு வரலாம். என்னடா சோபா இருக்கே, உனக்கு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போனப்பா. மூணே கால் ஆண்டுகளாக தொழிலாள மனக்குழப்பமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? உயிருக்கு போராட்டத்துக்குரிய நிலைகளிலிருந்து மீறி இப்போ வந்திருக்க. இப்போ கடன்களாலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மனக்குழப்பத்தாலும் துயரமுற்று வாழ்க்கையை செம்மையாக்க முடியாத துயரத்தில் நீ ஆளுகிறாய். வேற என்ன வேண்டும் உனக்கு?
மயனுக்கு நிச்சயம் பண்ண முடிக்க நிச்சயம் வருஷம்
அந்த பரிசத்தை உறுதியாக்கி தரேன். மனக்குழப்பம் இல்லாமல் நடத்தி தரேன். வெற்றி உண்டு,
உடல் இல்லை.
காப்பாற்றிடுறேன். சந்தோஷமா இரு, சாப்பிட்டு போ. கால் வந்துட்டு வாக்கா. மஞ்சள் குங்குமம் நிலை மாறி மன்னவன் ஒருவன்.
நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி. அவர் யார்? யாருடைய தாலியை நேர்ந்திருக்கிறீர்கள்? என்ன பெயர்? அப்படியா? யார் அப்படி உங்களுக்கு செய்ய சொன்னது?
நானாக தான் நினச்சிக்கிட்டேன் சாமி.
அப்படியா? இவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி உனக்கு எதுவும் மனக்கசப்புகளா?
ஒரு நாள் ப தூங்கையில் அசரீரியாக ஒரு சத்தம். புரியுது.
கால் வந்துட்டு வா.
இல்லை, அவங்களுக்கு தெரியாது சூழ்நிலை.
மனக்குழப்பமாக வா. முருகா, நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. வா. ஒரு அம்மா ஒரு கோயிலில் போய் தியானம் இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு சத்தம், உன் மகனுக்கு நாற்பது வயதுக்கு மேல் ஆயுள் கிடையாது, ஆகையினால் இதை உனக்கு சொல்ல உரைத்தேன் என்று ஒரு குரல். அந்த குரல் கேட்டவுடனே அவங்க என்னையை தேடி வந்தாங்க. அவங்களுக்கு ஆயுள் பூஜைகளை செய்யக்கூடிய நிலைகளை உருவாக்கி காப்பாற்றப்பட்டது. இது ஒரு நிலை. அதுபோல ஒரு நாள் இரவு நீ தொயிலுகிற பொழுது ஒருவர் வந்து பேசுவது போல இவருடைய ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் பங்கம் வருவது போல் உனக்கு ஒரு குரல். அதிலிருந்து நம்ம மாங்கல்யத்துக்கு பங்கம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு தெய்வ சாங்கிருத்தியத்தில் உன்னுடைய தாலி அர்ப்பணமாக்கப்பட்டது. அந்த நிலை ஏற்படுவது என்பது உண்மையா அல்லது அது வெறும் கற்பனையா என்ற ஒரு ஐயப்பாடு. அது கற்பனை அல்ல மகனே, உண்மை. ஆனால் இவன் இறக்க மாட்டான், காப்பாற்றப்படுவான். கால் வந்துட்டுவான். இல்லை வேற என்னம்மா வேணும்? வேற என்ன வேணும்?
என் பையன் என் பையன் நாலு வருஷமாக எங்கே இருக்கான்னு தெரியல.
பையன், உன் பையனை கொண்டு வந்து வீடு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆந்திர மாநிலத்தில் இருக்கிறான், வீட்டுக்கு வருவான். வாப்பா, உன் உள்ளத்தில் சந்தேகமான மனப்பான்மை இருக்கா? இந்தா வர வைக்கிறேன், நல்லா இருக்கும். சென்று வந்து வெற்றியுடன் வாருங்கள். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. பொம்பளை பிள்ளை திருமணத்தை பற்றி யாராவது கேட்டு வந்தீங்களா? வாப்பா.
பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ இறைவனை நம்பி வந்தாயா, இல்லை ஒருவனை நம்பி வந்தாயா? கால் வந்துட்டு வாங்க. யாரெல்லாம் வந்தீங்க? அமைதியா இருங்க. எனக்கா? தாயாரை தந்தை மறந்தாலும். பக்கத்தில் வாப்பா. என்னப்பா செய்யணும் உன் பிள்ளைக்கு?
உங்களுக்கு திருமணம் திருமணம் முடிஞ்சு ரெண்டு வட்டம் அதுக்கு மேலே போகுது போகுது வராங்க.
இங்கே வாக்கா. ஏக்கா பக்கத்தில் வா. வாயை முடிக்கா, கண்ணையும் முடிக்கா. சரி, உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். ஒரு தாலி ஏற ஒரு தாலி இறங்க என்னும் நிலைகளை அடைந்தவள் உன் மகள். இது அடுத்து ஒரு திருமணம் என்று நடந்தால் அது மூன்றாவது மணமாகவே இருக்கும். அப்படி முதல் திருமணத்தோடு அவள் வாழ்ந்திருந்தாள் என்றால், ஒன்று அவளை கட்டிய கணவனுடைய வீட்டில் பெரியோர்களுடைய ஒருவருக்கு கண்டம் ஏற்படும், இல்லை என்றால் அவளை பெற்ற தாய் தந்தையரில் ஒருவருக்கு கண்டம் ஏற்படும். இதுதான் அவள் இந்த உலகத்துக்கு வாங்கி வந்த ஏடு. அந்த ஏட்டின்படி பார்த்தால் மூன்றாவது திருமணம் ஏமகால தூதனுக்கு ஒரு பொழுதும் பழி இல்லை. அடுத்து நடக்கிற திருமண வாழ்வு அவளுக்கு நிலையானதாக இருக்கும். அது அவளுக்கு கலைவு இல்லாததாக இருக்கும். சொந்த வீடு வாசல் உள்ள உறவினரில் ஒருவன் வந்து கட்டுவான். கால் ஒன்று வரலாம். வேற என்னப்பா வேணும்?
இது நல்லா மேம்.
இந்தா வெற்றிகரமாக நடத்தி தரேன். வெற்றி.
அன்னைக்கு நான் சொன்னேன், ரெண்டரைக்கு வாய் விளம்புது எந்திரிச்சு மாமா சுத்தி.
இங்கே ஒரு நாள் கூட்டு வா, ஒரே நாளில் தரேன். அங்கே தள்ளி இருக்கியா? கூட்டு வா, சரியாக்கி தரேன். பௌர்ணமி கூட்டு வாப்பா. சந்தோஷமா இருங்க செல்லங்களே, போயிட்டு வாங்க, சாப்பிட்டு போங்க. கர்மசாமிக்கு சேலம் மாம்பழம், சேலம் சேலத்து மாம்பழமே, சின்ன கடை ரஞ்சிதமே, சின்ன கடை ரஞ்சிதம். மாம்பழம் கொண்டு வந்திருக்கேன், கொண்டா பார்ப்போம். இது என்னது?
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? சேலமா உங்களுக்கு? இந்தாங்க. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்சி மங்களம் அருள்வாய். இருங்க வாரேன், இருங்க வாரேன், இருங்க வாரேன், இருங்க வாரேன். வாமா. ஏழுமலை வெங்கடாஜலபதிக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இந்தாங்க திருப்பதி லட்டு எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாரும் இனிக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். அப்படித்தானே? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளை வெளிநாட்டில் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உன் கடன்களை தீர்த்து நான் வெற்றியாக்கி தரணும். வேற என்ன வேணும்?
அப்பா கொடுத்துட்டு போனது ஒன்றும் போயிட மாதிரி இருக்கு சாமி.
அந்த சொத்தை போக விடாம காப்பாத்துறேன். உனக்கு பணம் தாரேன், வெற்றியாக இரு.
இங்க வரத்துக்கு கூட கஷ்டமா இருக்கு சாமி.
விழுந்தாச்சி அதிர்ஷ்டம் போ வந்தாளா பாடு நல்லா இரு. மேட்டுப்பாளையம் மேட்டூர் பகுதியிலிருந்து வந்தவங்க. மேட்டூர் பகுதி. அடுத்து சேலத்திலிருந்து தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவங்க. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? கல்யாணம் முடிச்சாச்சே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய தொழில் சகட யோகத்தில் நடக்கும். மேலும் கீழுமாய் நிலையில்லாத வருமானமும் ஏமாற்றமும் நடந்தாச்சு. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி நான் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்? திருமணத்தில் இருக்க தோஷத்தை நீக்கி ஜெயிச்சு தாரேன். ஆயுளும் செம்மையாக்கி தாரேன். வெற்றி உண்டு. மூன்றைக்கு என்னை பார்த்து போகலாம். கர்மசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம். கல்யாணம் மாணவரே சௌக்கியமா? உங்கள் கண்ணான கண்மணியும் சௌக்கியமா? சௌக்கியமா? கல்யாணம் முடித்தாலும் இரண்டு பேருடைய மனநிலைகளும் ஒற்றுமைக்குரிய நிலைகளாக இல்லாமல் மன உபாதையும் வேதனையும் பெற்று வருகிறார்கள். அதனால் இது குடும்பத்துக்கு உகந்த நிலைகளாக இருக்குமா, அல்லது வேற ஏதால மாந்திரிகத்தால் ஏதும் தவறுகள் நடந்து இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறதா? ஆரம்பத்தில் இருந்த நன்மைகள் இப்பொழுது இல்லையே, இடையில் ஏதும் குழப்பம் நடந்திருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடும் சந்தேகமும் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. உங்கள் வீட்டு எல்லைக்கு சென்றால் மாரியம்மன் ஒரு தெய்வம் உண்டு. இருக்காங்களா? அங்கே நான் கருப்பசாமியும் அந்த எல்லையில் உண்டு. கால் வந்துட்டு வரலாம்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, இவங்க வயிறெறிய சிரி. உங்களுடைய வேதனைகளை மற்றவர்கள் உறவினர்களில் சிலர் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் உங்களுக்கு இடம் வீடு சம்பந்தமான விஷயத்தில் குழப்பங்கள் உண்டு. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையான விஷயத்திலும் அதனாலவே எதிர்ப்புகள் நடந்தது உண்டு. இதுதான் அதற்கு காரணங்கள். வேற என்ன வேண்டும்?
வேறு தொழில் இல்லை, தொழில் அமையாது. மேலே தொழில்.
மூன்று மாதங்களுக்கு பிறகு தொழில் அமையும், செல்வமும் கிடைக்கும்.
கால் வலி அதிகமாக.
கால்வலி சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் நடந்தது. அதை ஜெயித்து நல்லாக்கி தரேன். பக்கத்தில் வந்தால் தானே ஊதி பூத முடியும். நல்லா இருக்கட்டும். மூன்று முறை என்னைய பார்க்க வரணும், சரியாயிருவீங்க. போயிட்டு வாங்க. இப்போ சாப்பிடாம போனால் தப்பு, அதுதான் விஷயம் நமக்கு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே மேட்டூர் பகுதியிலிருந்து ஒருவன் வாப்பா. மேட்டூர் யாருடா நீ? ஏன் வா. திருமணம் பற்றி கேட்டு வந்தவங்க யாரும் உண்டா? யாருக்கு? பையனுக்கு. உங்களுக்கு
பையன் பொண்ணு ரெண்டு பேரும்.
கால் வந்துட்டு வா. முதல்ல பையன், அதுக்கு அங்கிட்டு பொண்ணு. சிங்கார வேலவனை தொழுதோம் இருங்கோம். ஆமா. சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை. திருச்செங்கோடு எங்கே இருக்கு?
சேலம் திருச்செந்தூர்
முருகனை கும்பிட்டுருக்கீங்களா? செங்கோட்டுவனை அவர் வாராரு, அதான் கேட்டேன்.
போயிருக்கேன். அர்த்தநாரீஸ்வரர் போயிருக்கேன்.
செங்கோட்டு வெற்பனன் அர்த்தநாதி உச்சி தீர்த்தம் வாங்கினீர்களா? Very good. கால் வந்துட்டு வாங்கோ. நீங்கள் வெண்ணி கொடுங்கோ. ஒவ்வொரு சாமி தண்ணி அடிக்கி நம்ம வெண்ணி அடிப்போம். அதெல்லாம் என்ன பழக்கம்? என்ன நம்முடைய மார்க்கத்துக்கு தவறானது தானே, உண்மையா இல்லையா? வருக மகனே வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக வறுமை புயலில் சிக்கி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்பொழுது கடன்களாலும் மனக்குழப்பத்தாலும் பிள்ளைக்கு எதிர்காலத்தில் வேலையும் எதிர்காலம் கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கமும் உன் உள்ளத்தில் உண்டு. கால் வந்துட்டு வா. என்னம்மா புறப்பட்டாச்சா? சாப்பிடு வர பொறுக்க வேண்டியதானே. வரலாம் சங்கரா. உன்னுடைய வீட்டுக்கு வடபால் சென்றேன். அருமையான சோலை புல்வனங்கள் போல் ஒரு இடம். அந்த பகுதிக்குள்ளே வன தேவதைகளுடைய வாசி, கன்னிகாம்பியுடைய கருத்து அந்த இடத்தில் உண்டு. இருக்காங்களா? கால் வந்துட்டு வா.
வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உன் பிள்ளைக்கு அரசாங்க வேலை. இப்போது உன் கடனை தீக்குவது என்னுடைய வேலை. தீர்த்து தாரேன், வெற்றி அடைவாய். சென்று வரலாம். கர்மசாமிக்கு திருமணம் சொந்தமாக அம்மா பையனுக்கா கால் வந்துட்டு வா. இல்லை யாரு நீ தான் அந்த பையனா? அப்படியா? நீ செலக்ட் பண்ணி வச்சிருந்தியே ஒன்று, அது போயிடுதா? ஹாய், கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. சரிவிடு சரிவிடு. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியின் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? காலில் வந்துட்டு வாடா. போனால் போகட்டும் போடா. வா. இவனுடைய காலில் ஒரு பகுதியில் அடையாள சின்னம் இருக்கும் என்று உத்தரவில் இருக்கிறது. மச்சம் எது இருக்கா? காலில் இருக்கா? கால் வந்துட்டு வா. பாத்தியா? நேற்று ராத்திரியே எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த ஊர்லேருந்து வருவான், இவனுக்கு இன்னும் அடையாளம் இருக்கும், இவன் இதுக்கு முன்னால் ஒருத்திட்ட டேஸ்ட் பண்ணான், அதெல்லாம் குழப்பமாக போயிடும். இப்போ புதுமை வாழ்க்கை பிறவாரம். நல்ல பொறுத்திரு மகளே. இப்போ இவனுக்கு கல்யாணம் வேணுமா வேலை வேணுமா?
கல்யாணமும் வேணும், வேலையும் வேணும் சாமி.
முதல்ல எது வேணும்?
கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரெண்டுமே வேணும் சாமி.
அவ்வளோ அவசரம் என்ன இப்போ?
இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு சாமி.
பிழைக்க வேண்டாமா?
சம்பாதிக்கணும்.
முதல்ல வேலையை கொடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி சிவராத்திரிக்கு பிறகு கல்யாணம், அதற்கு முன்னால் வருமானம். சரணா தம்பி, கால் வந்துட்டுவாம். அதான உண்மை. வயிற்றுக்கு சோறு இல்லாமல் கல்யாணம் செய்யுது பிரா, பொண்டாட்டிக்கு சோறு போடாண்டமா? சைக்காலஜா சிரிக்கு இந்த பேய் உள்ள.
வண்டி வச்சுருக்கேன் சாமி, அது வண்டியை ஓட்டணும்.
தெரியும்டா, வண்டி வச்சிருக்கிற அம்மா காதில் பூவும் வைக்கிறேன், எல்லாமே சரியாயிரும். வேலை கிடைச்சாச்சுன்னா அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வருவான். நீ பெண் பார்க்க வேண்டிய அவசியம் வராது. என்னடா சொல்கிற? காலில் வந்துட்டுவான். பூ எடுத்து தூரப்பட்டாச்சு. எல்லாமே மாசி சிவராத்திரி வர பொறுமையாக இருக்கணும். உங்கள் அம்மா இல்லாமல் நீ என்னைய தனியாக பார்க்க வருவேன், அது ஏன் முடி எனக்கு தெரியும். என்னல சிரிக்க? எல்லாமே நல்லதாக நடத்தி தரேன். உனக்கு தேவை நல்ல மருமகா, உன் பையனுக்கு தேவை உண்மையான வேலை.
என் பையன் பட்டறை வச்சுட்டுருக்குறான் சாமி.
சரிண்ணா?
அவனும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
கொஞ்சம் நல்லா இருக்குமா? நல்ல நல்லா இருக்கணுமா? நான் வரந்தா எங்கள் அப்பா வீட்டு சொத்தா குறைய போது நீ கேட்குறதே கேட்க நல்லா கேள.
நல்லாவே நல்லா இருக்கணும் சாமி. நல்லாவே இருக்கணும் சாமி. நல்லாவே இருக்கணும் சாமி.
அப்படி சொல்லி என் பிள்ளை மடியப்படி கருப்பசாமிக்கு இந்தா குபேர சம்பத்தோடு நீ பெத்த மக்களெல்லாம் வாழ்வார்கள் மகளே. வாழ்க வாழ்க வாழ்க. எனக்கு கூட எது நடந்தால் என்கிட்ட வந்து சொல்லிடுவோம். அம்மா தெரியுமா, போ போ போ, இப்படி மெயின்டைன் பண்ணிடா. கால் வந்துட்டு வரலாம். ஆதாரம். பொம்பளை பிள்ளை பேர் என்ன பேருமா?
கோபிகா.
கோபிகா. அவன் ஜாதகத்தில் கல்யாணத்துக்குரிய நேரங்கள் வந்தாச்சு. முதல்ல அவளுக்கு தான் கல்யாணத்தை முடிக்கணும். சரியா? பேச்சு
பார்க்குறோம், ஒவ்வொன்றும் அமைய மாட்டேங்குது. அதுதானே.
அதெல்லாம் அமைஞ்சிரும், கவலைப்படாத. நல்ல இடமா வருது. எம்பெருமான் நாராயணனை வணங்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மன்னவனாக இருப்பார், கணவனாக இருப்பார். வெளிநாடு சென்று செல்வம் திரட்டுகின்ற குணம் படைத்தவனும் தொழிலுடையவனாக இருப்பான். வரக்கூடிய ஐப்பசிக்குள்ளே ஜாதகத்தை வெற்றியாக்கி ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
கடன் கடன் எனக்கு வந்து கடன் பெரிய பிரச்சனையா இருக்கு. தொழில் க கரெக்டான வழியில் இல்லையே.
முதல்ல உன் கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். பிள்ளைக்கு நல்ல வழியை பண்ணித்தாரேன்.
சரி, பெரிய பொண்ணு வந்து க- திருமண வாழ்க்கையில தடையா இருக்கு, என்னன்னு சொல்லி கொடு.
அந்த ரகசியத்தை இப்போ சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஐப்பசி வேற பொறுமையாரு, நான் ஜெயிச்சு தாரேன்.
சரி.
இந்தா இதை வச்சுக்கா, உன் கடன் தீரும், பணம் வரும் உனக்கு. அசத்து போ. மூன்று முறை என்னைய பார்க்கவா கர்மசாமிக்கு. ஆமாம், நீங்கள்லாம் எந்த ஊர்? சேலம். உடல்நிலை சரியில்லாத குட்டியை கூட்டு வந்தது யாரு? யாராக இருந்தாலும் சரி, சாப்பிடாம இந்த இடத்த விட்டு வெளியே போகக்கூடாது, அது புரிஞ்சுக்கணும். அவசரப்பட்டு போகக்கூடாது. ம் சும்மா விட வேண்டாம். மயக்கம்மா. ஏம்மா, உங்கள் உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
வீட்டில் இருக்காங்க.
ஏன் அவர் இவ்வளோ கூப்பிட்டு வரலையா?
வரலன்ட்டாங்க.
அப்படியா? நீ இதுக்கு முன்னால் அந்த கோயிலுக்கு வந்திருக்கியாம்மா? வர்ற, இங்கே வா, பக்கத்தில் வா. கொஞ்சம் கண்ணை விடு, உன் புருஷனை நான் கொஞ்சம் பார்த்து வரேன். ஊருக்குள்ளே போன உடனே ஒரு வலது பக்கத்தில் ஒரு பெரிய கிரவுண்டு இருக்குது, இருக்கா?